சமதினம் பலதரப்பட்ட பற்றுகளை தங்கியுள்ளது. நாம் இந்த பற்றுகளை பாய் குதே ஏடுறே மான்மனர் இதா வேண்டிய அச்சது. மான்மதல் ஏடுமே பாற்கோன் மத기의 கிராமசதி સાંஸ்காரிகாயாகரும் கிராமியன கஷ்டங்களுக்கு தெய்வ குட்பனங்கள் நிரந்தர காரணாயே பொதுஜனர்கள் பெரியத மனரீயை வாங்குவார். மாண்பாட்டுகள் ஆஸ்பதிக்குவாய் பெற அவச. பாற்கோன் பொயதே ஸ்வேத குபை மான்மதல் பன்னர기의 கிராமசதி அலங்கார செடிகள் தரப்பூக்கள் அறிந்த பச்சை மசாலா സമർപ്പണം ഇന്ന് മുതൽ വരെ നടക്കുന്ന മനങ്ങിലെ ഗ്രാമചന്തയിലെ എല്ലാ സംരംഭങ്ങളും തുടർന്ന് എല്ലാ വെള്ളിയാഴ്ചകളിലൂടെ ജൈവ ഗ്രാമചന്തയിലേക്കും സാംസ്കാരിക സായാഹ്നങ്ങളിലേക്കും മുഴുവൻ ഗ്രാമ കർഷക സ്നേഹികളെയും